நண்பர்களே, இந்த பனைமரம் நடுறது கேட்டிங்கன்னா எங்ககிட்ட எத்தனை கேப் வந்து எவ்வளோ விடணும்னு கேட்பாங்க. கேப் பார்த்தீங்கன்னா இன்னொரு பனைக்கா இன்னொரு பனை நீங்கள் ஒரு ஒரு அடிக்கு ஒன்று வச்சா கூட பனைமரம் வந்து எவ்வளோ இருக்கலாக இருந்தாலும் சைடில் விரிஞ்சிரும். நம்ம நேராக வைக்கிறோம், அது வந்து நேராக வருமானு கேட்டால் இல்லை, ஒன்று அங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று அங்கேயும் இங்கேயும் அப்படி மாறி மாறி போய் போய் பனைமரம் தழுத்துரும். தென்னை மரம் மட்டும்தான் காய்க்காது. ஆனால் பனைமரங்கிறது வந்து எப்படினாலும் மேலே போய் விரிஞ்சு காய்ச்சிரும். தென்னை மரத்துக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது தண்ணி அதுக்கு நிறைய தேவைப்படும். பனைமரம் அப்படி இல்லை. பனைமரம் ஆழமாக வேர் போட்டு, பனைமரத்தில் ஒன்றும் ஆணி வேர் கிடையாது, ஆனால் சல்லி வேர் ஏகப்பட்ட வேர் இருக்கும். ஆழமாக போட்டு நிறைய ஒரு இதில் வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு ஒரு பனங்காலம் 3 கொட்டை, 4 கொட்டை, 2 கொட்டை, 5 கொட்டை, ஒரு கொட்டையும் இருக்கும். ஒத்த கொட்டை பனங்காலம் நம்ம நிறைய நட்டோம். இது வந்து ஒரு 3 கொட்டை பனங்காலம் நினைக்கிறேன். இது ஒரு பனை, இது ஒரு பனை, இது ஒரு பனை. இந்த மூணுமே தழுத்து வந்துச்சுன்னா ஓகே. தழுத்து வராத பட்சத்தில் ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா 2 3 தழுக்கும் போது ஒன்று வந்து ஏதாவது ஒன்று இடித்து உள்ளுக்குள்ள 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 நச்சு ஏதாவது ஒன்று வந்து போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை சும்மா வெட்டையில் ஒரு 3 வைக்கல 3 சைடு விரிஞ்சிரும் ஒரு பூ மாதிரி. அதனால பனை மரத்தை பற்றி கேப்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். எவ்வளோ நெருக்க வைக்கணும்னாலும் வைங்க, பொலி ஓரத்தில் வச்சு விடலாம். அந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க பாருங்க, காட்டு அப்படி அந்த ஓரத்தில் இருந்தால் அப்படி மாதிரி பொலி ஓரத்தில் நெட்டுக்கு நீங்கள் நூல் பிடிச்சி வச்சாலும் சரி, அவ்வளோதான். இந்த மாதிரி பனைமரம் வைங்க. இது நம்ம ஊரில் வச்சுருக்காங்க, அதனால சொல்கிறேன். பனைமரம் கேப்பே பார்க்காண்டாம், பனைமரம் நிறைய நடுங்க. நம்ம ஊருக்கு பனைமரம் தான் தேவை. இன்னொரு இதில் பார்க்கலாம்.